அப்படியே உள்ள வந்துருங்க சார், உள்ள வந்துருங்க சார்.
நன்றி. அழைப்புதலுக்கிணங்க வந்திருக்கின்றார் ஐயாக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு ஐயா பாரதிராஜாவோட சிந்தனைகள்ல எவ்வளவு காவியங்கள் வந்திருக்குது. நன்றி நன்றி நன்றி. அடுத்து கவுன்சிலர் துரைராஜ் ஐயா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். கவுன்சிலர் துரைராஜ் ஐயா அவர்கள் அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. மேடை கலைக்கின்றோம். சின்ன திரையில் பார்த்து இப்பொழுது நேரடியாக பார்த்தது. நன்றி நன்றி நன்றி. அடுத்து யுவராணி, மிஸ் யுவராணி ஸ்ரீ. இவங்க யுவராணி ஸ்ரீ இவங்க வந்து இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க யோகி பாபு கூட. அவங்க ஒரு கைத்தல் கொடுத்துருங்க. ரைட்டு, நன்றி. அடுத்து நம்மளால எப்போதுமே சிரிக்க வைக்கும் திவாகர் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். அண்ணா ஆல்ரெடி மேல தான் இருக்கீங்களா? அதுதான் எப்படிதான் இருக்கும். கூப்பிடாம வந்தீங்க. ரைட்டு, அழகு. குலசேகர் அவர்கள் பாரதிராஜா அவர்கள் மாலை அணிவித்து ஒரு கௌரவிப்பு செய்வார். நன்றி நன்றி நன்றி. ஐயாவின் கலை பயணம் எவ்வளவு பேருக்கு வந்துட்டு பெரிய ஆறுதல் கொடுத்திருக்கு. நிறைய கலைஞர்களை உருவாக்கி இருக்குது. அலைகள் ஓய்தல் படத்துல கார்த்திக் ராதான்ற ஒரு கேரக்டரே வந்து ஐயா வந்து உருவானது. சோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி ஆகணும் அந்த வேலை ஐயாக்கு.
என் இனிய தமிழ் மக்களே, மலேசிய வாழ் என் தமிழ் சொந்தங்களே, பந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது ஒரு வித்தியாசமான என் தோழி என்னுடைய கடை ஓப்பனிங். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப வடிவு என் நெருங்கிய தோழி, ஒரு அற்புதமான இதயம் ஒன்று. இன்று இந்த கடையை திறந்து வைப்பதிலே நான் பெருமை அடைகிறேன். இதை போல் வருடா வருடம் இது மிகச் சிறப்பாக இந்த பொட்டிக்ஸ் டெய்லரிங் வளர வேண்டும். நான் வடிவை ஒவ்வொரு வருஷத்திலும் 2 முறையாவது இங்கு வந்து சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கிறது. இதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் மனிதனுக்கு. இந்த கடை ஓப்பனிங்கில் எனக்கு பிடித்ததுன்னா வடிவினுடைய சுத்தமான இதயம். என் நண்பர் குணசேகரன் அமைச்சர் தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருவதில்லை. இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார். ஆனால் ஒரு அமைச்சர் என்று அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் குணசேகரன்.
ஸோ என்ன என்ன என் நண்பன் சுரேஷ் காமாட்சி இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி நான் உட்கார்ந்து பேசுவதே அதிசயம். நான் மாட்டேன். ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து கூட வடிவினுடைய இந்த திறப்பு விழாவிற்கு வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையிலே மிகப்பெரிய பொட்டிக்ஸ், மிகப்பெரிய பொட்டிக்ஸ் வடிவினுடையது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து நிறைய அது ஒரு விழாவாக எடுக்கலாம். ஒரு விழுது. ஏன்னா எங்கேருந்து வந்து எங்கே பிஸ்னஸ் பண்ணணும். தன்னம்பிக்கை என் தோழி அது உண்டு. நிச்சயமாக சிறப்பாக இருப்பான். இங்கு வந்திருக்கிற மனிதர்களை பார்த்தாலே தெரியும், வடிவுக்கு இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு நண்பர்களா? மலேசியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் கிரேட். வாழ்க வளமுடன். எங்கே ஏ ஹீரோயின் ரொம்ப நல்ல சிரிப்பில் பாருங்க, ஒரு சுத்தம் அடேங்கப்பா, சூப்பர். ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த கடை பொட்டிக்ஸ் டெய்லருக்கு. அமைச்சர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்து சொல்லி. சுரேஷ் காமாட்சி எல்லாம் முக்கியம். இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் சென்னையை மொத்தமாக கூட்டி வந்திருப்பார். நல்ல மனுஷி, நல்ல இதயம். நான் இவ்வளவு நேரம் இங்கே கழிப்பதே என்னுடைய தோழிக்காக தான். காமாட்சி பேசுகிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
சார் புகழ் ஹேமா அவர்கள் ஒரு சில வார்த்தை நம் முன் வைப்பார்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் படங்களில் பார்த்து வியந்த நிறைய ஆர்டிஸ்ட், நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்து வியந்திருக்கேன். அந்த மாதிரி சூப்பரான ஆர்டிஸ்ட்டை எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த இயக்குனர் சிகரம் ஐயா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் எல்லாரும் வந்து சாரை வந்து மிஸ்டர் குலசேகரன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இவங்களை வந்து வைபியாக தான் தெரியும். நாங்கள் அவங்கள அப்படி தான் கூப்பிடுவோம், வைபி சார்னு. So such a good soul. இவ்வளோ ஒரு மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டியை நான் பார்த்ததே கிடையாது, டு பி ஃப்ராங்க். ஸோ அவங்களுக்கும் அவங்களோட மிஸ்ஸஸ் அவங்களுக்கும் ப்ளஸ் இங்கே பொட்டிக் ஓனர் வடியக்கா அவங்களுமே வந்து சார் சொன்ன மாதிரி she is such a good soul, ரொம்ப ஸ்வீட் பர்சன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு இந்த பந்தாலாம் எதுவுமே கிடையாது, யாருக்குமே எதுவுமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ பர்சன்ஸ் வந்து இங்கே எவ்வளோ குறுகிய காலத்தில் இவங்களுக்காக வந்து நிற்கிறாங்க. Such a kind hearted. Thank you so much. இந்த மாதிரி ஒரு அழகான ஈவெண்ட்டுக்கு ஒரு அழகான மாலை பொழுதுல என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு, உங்கள் எல்லாரையும் வந்து சந்திச்சதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிஸ்னஸ் இன்னும் மேல் மேலும் வளரணும். Thank you so much. Thank you அடிக்கா.
நன்றி நன்றி நன்றி. ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க அவங்களுக்கு. நன்றி. அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து மேன்மேலும் வளர வேண்டிய அந்த எல்லா மலையினை பிறந்து கொண்டு யுகா ராணி ஸ்ரீ அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வடிவா அக்காவை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆக ஹார்ட்டி விஷஸ் டு you வடிவக்கா. இங்க இருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஈவினிங் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். So thank you so much.
Super super super.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோட அழைப்பு ஏற்று வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சொல்கிறாங்க நான் போல்டான பொண்ணு, நான் தான் அதெல்லாம் செஞ்சேன்னு. அப்படி இல்லை. இந்த ஊரில் உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளவும் நான் செஞ்சேன். முக்கியமாக டெல்லி பாபு சார்,
ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. நன்றி.
அப்புறம் சுரேஷ் காமாட்சி.
நன்றி.
எதுனாலும் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி தான் எல்லாமே செஞ்சேன். இன்னமும் இந்த கடை திறக்கிற நோக்கம் எனக்கு என்னென்னா, இங்கே உள்ள சிங்கிள் மதர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்கீங்களே, உங்களுக்குலாம் டெய்லரிங்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு என்ற ஒரு எண்ணம். ஏன்னா என் ஊரில் அதை நான் தான் அதை தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்ம இங்கேருந்து தானே நாங்கள் அங்கே போனோம், சரி ஏன் நம்ம இந்த ஊரில் ஒன்று செய்யக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு எண்ணம். ஸோ இன்னும் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கடை திறக்கலாம், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நன்றி.
நன்றி நன்றி. சிறப்பான ஒரு எண்ணம்.
அமைச்சர் சொன்னது மாதிரி அங்கே நிறைய தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் வந்திருக்காங்க. இந்த கடை வந்து பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனையும் இயற்கையும் வேண்டிக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி.
இங்கே உள்ள எம்எல்ஏ அவர்களே, மித்த வந்திருக்கும் நண்பர் மிஸ்டர் சுரேஷ் அவர்களாம், வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி. நான் சில வார்த்தை சொல்லணும் அந்த மேடம் வடியை பற்றி. மலேசியாவில் வந்து பழைய பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எப்பயும் ஒரு ஆர்வம், அவங்க பூர்வீகத்துக்கு வந்து அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஒரு ஆர்வம் பாருங்க. அப்போ இங்கே வந்துட்டு நான் வந்து அமைச்சராக அமைச்சராக இருந்தேன். இப்போ வந்து கேபினெட்டில் இருக்கும் போத இந்த கைத்தொழில் வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் எங்கள் நாட்டில். ஆனால் உலக நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த கைத்தொழில்.
அப்ப இங்க பாருங்க, டெய்லரிங் வந்து அதுதான், அது ஒரு பெரிய முக்கியமான அங்கம். இன்றைக்கு இங்கேயே வந்து ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்றாங்க. எனக்கு நம்பிக்கை மேடம் வடி வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ஐயா பாரதிராஜா சொன்ன மாதிரி ஒரு பெரிய லெவல் எடுத்துட்டு போக நல்ல வாய்ப்பு இருக்கு. மலேசியாவிலும் அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்ய நல்லா வரணும், நல்லா இருக்கணும். ஆனா மறக்க முடியாத நான் சொல்லணும், ஐயா டெல்லி பாபு இருக்காரு பாருங்க, இவர் சாதாரண ஆள் இல்ல. இதோ இங்க இருக்காரு, ஒளிஞ்சுக்குவாரு அவரு பாருங்க. அவரு தான் நாங்க மொத மொத இங்க வடி வந்த மொத அப்ப எங்களுக்கு ரொம்ப நண்பர்லாம் இருக்காங்க சென்னையில. இருந்தாலும் நான் ஐயா டெல்லி பாபு பார்த்த போது அவரு தான் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு. இன்றைக்கு இந்த பிஸ்னஸ் இங்க இருக்குன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் அவர் தான் கொடுத்தாரு பாருங்க. அவர் எம்எல்ஏ சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கல, நீ என்ன மலேசியாக்காரனை கொடுக்கறேன்னு. இருந்தாலும் அவர் நல்ல மனசுல அவர் ரொம்ப நன்றி சொல்றேன் ஐயா, நீங்க வந்து எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க. நான் அப்பப்ப மலேசியால இருந்து அவரை கூப்பிடுவேன், நீங்க இப்படி செஞ்சிருக்கீங்களா, உதவி செஞ்சிருக்கீங்களா. ஏன்னா இங்க வந்து லோக்கல் லா, லோக்கல் சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்க ரொம்ப செஞ்சிருக்க, ரொம்ப நன்றி. முக்கியமா இன்றைக்கு வந்து சொன்னா இவரு தான் the man of the hour. Our man of the hour. Thank you. அதை சொல்லி பிஸ்னஸ் நல்லா வரணும், நீங்க கண்டிப்பா செய்ய முடியும். ஆனா இன்றைக்கு வந்து காலையில என்ன தெரியுமா பேச்சு, பாரதிராஜா வருவாரா இல்லையா, வந்தாரா, எத்தனை மணிக்கு வருவாரு, வந்துட்டு போயிடுவாரா, இதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வடி சொன்னாங்க, என் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வருவாரு, கண்டிப்பா வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
மாலை பொழுதில் இந்த நிகழ்வுக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கூடிய இயக்குனர் சிகரம் ஐயா பாரதிராஜா அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றக்கூடிய இந்த சினிமா துறையை சார்ந்த நட்சத்திர பெருமக்களே, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அருமையான திரு துரைராஜ் அவர்களே, அண்ணன் டெல்லி அவர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியிலே குறிப்பாக மலேசியாவிலேருந்து வந்து இந்த ஒரு நல்ல நாள்ல ஒரு இந்த எப்படி இந்த டே எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு தெரியல, ஒரு சிறப்பான நாள். 8/8/8/2024 மொத்தமாக நீங்கள் கூட்டிங்கன்னா எல்லாமே 8 வரும். அதே போல் இந்த உங்களுடைய எண்ணங்கள் அனைவரும் 8 8 போட்டு போயிட்டே இருக்கணும். பிறந்தது இவங்க பிறந்த தேதி 8ஆ இருந்திருக்கு, சிறப்பு. ஆக நீங்க இதை எட்டி வைத்திருக்கீங்க, இந்த 8 பல எட்டுகளை பிடிக்கும் என்று சொல்லி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, அருமையாக சொன்ன நல்ல கருத்து.